வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் போன 193 பேருக்கும் இறப்பு பதிவுச் சான்றிதழ் வழங்க தீர்மானம். சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களுக்கு தடை. பாராளுமன்றை எதிர்வரும் 18ஆம் தேதி கூட்டுவதற்கான அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. அமெரிக்க தூதுவர் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரிடையில் சந்திப்பு. 5700க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் சேதம். விக்டோரியா பகுதியில் ஃபேஸ்புக் களியாட்டம், கைதானவர்களில் NPP முக்கியஸ்தரின் மகள். மரக்கறி விளைச்சல் 20% குறைவு. டிட்வா புயலின் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் காணாமல் போன 193 பேரின் இறப்பு பதிவுச் சான்றிதழ்களை விநியோகிக்க பதிவாளர் நாயகம் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அவசர அனர்த்த நிலைமை காரணமாக காணாமல் போன ஒருவரை பற்றி 2 வாரங்களுக்கு பின்னர் தகவல் கிடைக்கவில்லை என்றால் அவருக்கு அல்லது அவளுக்கு இறப்பு பதிவு சான்றிதழ் வழங்கப்படும் என்று பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் திட்டமிட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை தடை செய்வதற்கும் அவற்றை அரசுடைமையாக்குவதற்குமான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் இதனை தெரிவித்தார். அதன்படி கடந்த மற்றும் நடப்பு ஆகிய 2 ஆண்டுகளுக்குள் 354 பவுன் தங்கம், 77 வாகனங்கள், 35 கோடி ரூபாய் பணம் மற்றும் 100 கோடிக்கும் அதிக பெறுமதியான பல்வேறு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான முதல்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதில் 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் 150 பவுன் தங்கம், 64 வாகனங்கள், 6 கோடி ரூபாய் பணம் மற்றும் 61 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களுக்கு தடை தற்காலிகமாக விதிக்கப்பட்டது. அதேபோன்று இந்த ஆண்டில் இதுவரை 204 பவுன் தங்கம், 13 வாகனங்கள், 67 கோடி 78 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் ஏனைய சொத்துக்கள் மற்றும் 18 வீடுகள் என சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பெருமளவான சொத்துக்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றம் எதிர்வரும் 18ஆம் தேதி கூடுவதற்காக அழைப்பு விடுத்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் கோரிக்கைக்கு அமைய பாராளுமன்றம் எதிர்வரும் 18ஆம் தேதி முற்பகல் 9:30க்கு கூட உள்ளது. சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்னவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் விஞ்ஞானம் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் பேராசிரியர் கோமிக்க உடுகமசூரிய ஆகியோருக்கிடையிலான கலந்துரையாடல் அண்மையில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் நடைபெற்றது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் எதிர்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கை தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளில் இரு நாடுகளும் கூட்டாக செயற்படுத்தக்கூடிய வேலைத்திட்டங்கள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இலங்கைக்கு அமெரிக்க முதலீட்டை ஈர்ப்பதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டன.
தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையின் கீழ் உயர்கல்வி, தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் போன்ற நவீன துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் இதன்பொழுது ஆராயப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய கடுமையான வானிலை காரணமாக 5700க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தகவல் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டம் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக பதிவாகியுள்ள நிலையில் 1568 வீடுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டதோடு 14,111 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் 767 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. 3742 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. புத்தளம் மாவட்டத்தில் 627 வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. 20,813க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் அதிக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 86,147 குடும்பங்களைச் சேர்ந்த 3,30,443 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த இறப்பெண்ணிக்கை 640ஆக உயர்வடைந்துள்ளது. அதிகபட்சம் கண்டி மாவட்டத்தில் குறிப்பாக 234 பேர் உயிரிழந்துள்ளனர். தீவு முழுவதும் 847 இடப்பெயர்வு முகாம்களில் 82,000க்கும் மேற்பட்டோர் தங்கியுள்ளனர். விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் ஃபேஸ்புக் களியாட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டோரில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கண்டி பிரதிமேயரின் மகளும் இருந்தமை தெரிய வந்துள்ளது. தெல்தெனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் ஃபேஸ்புக் களியாட்டத்தில் ஈடுபட்ட 26 பேரை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் 22 ஆண்களும் 4 பெண்களும் உள்ளடங்குகின்றனர். இதன் பொழுது 4134 மில்லிகிராம் ஐஸ், 1875 மில்லிகிராம் ஹேஸ், 2769 மில்லிகிராம் குஷ், 390 மில்லிகிராம் ஹொக்கைன் உள்ளிட்ட போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர்கள் 18 முதல் 31 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா போன்ற மாவட்டங்களின் புள்ளி விவரங்களின்படி வானிலை தொடர்பாக பேரிடர்கள் காரணமாக மரக்கறி உற்பத்தியில் 20% சரிவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சினை அல்ல என அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் பிரபாத் சந்திரகீர்த்தி கூறினார். இது தொடர்பில் தொடர்ந்து பேசிய அவர், உறைந்த காய்கறிகளை இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் அரசாங்கத்தின் முடிவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இத்தாலி மற்றும் இலங்கைக்கிடையில் சாரதி அனுமதி பத்திரங்களை பரஸ்பரம் அங்கீகரிப்பதற்கான இருதரப்பு ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இது தொடர்பான ஒப்பந்தம் நேற்று இத்தாலியின் ரோம் நகரில் கையெழுத்திடப்பட்டது.